அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான பதிவுன்னா சொல்ல முடியாது. என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு சில மாற்றங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். அதுவும் வந்து எதை பற்றி அப்படின்னா, நம்ம வீடியோஸில் எப்பயுமே வந்து எஸ்பிஓ அந்த வேர்ட் கண்டிப்பாக இருக்கும். என்னுடைய இப்போ சமீபகால வாழ்க்கையில் வந்து எஸ்பிஓவும் ஒரு பங்களிப்பு, ஒரு சப்போர்ட். அது ஏன் நான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சுயசரிதை சொல்கிற அளவுக்கு அந்தளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் ஒரு நடுத்தர வர்க்கமான குடும்பம், வேலை வெட்டிக்கு நானும் போய்தான் இருக்கேன். இப்போ காலையில் இந்த காலையிலே வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்த இடத்துல தான் ஒரு சின்ன பதிவு போடுவேன்னு ஒரு ஆசை எனக்கு. சார் ரைட், என்னப்பா டைட்டில் போட்டிருக்க, வெகு விரைவில் உங்களுக்கான வருமான வாய்ப்பு, இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் படித்த படிப்பு ஒன்று, கிடைச்ச வேலை ஒன்று, செஞ்சிட்ருக்க வேலை ஒன்று, அதுக்கிடையில் வந்து ஃபேமிலி, பசங்க, படிப்பு, நிறைய செலவுகளை சமாளிக்க முடியாத உங்களை மாதிரி தான் நானும் ஒரு மனிதன். சரிங்களா? அதாவது தேடணுங்க, நம்ம தேவைகள் அதிகமாக அதிகமாக அந்த என்ன சொல்கிறது, பண தேவைகள் ரொம்ப அதிகமாச்சு. சமாளிக்க முடியாத சுச்சுவேஷனில் வந்து எல்லாத்துக்குமே தோன்ற விஷயந்தான், ஒரு பார்ட் டைம் ஜாப் ஏதாவது கிடச்சா கொஞ்சம் பெட்டராக இருக்குமே அப்படின்ட்டு நானும் அந்த மாதிரி தான் தேடி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஒவ்வொரு இடத்துலையும் அங்கே போய் பணம் கட்டுறது, அங்கே போய் பணம் கட்டுறது, அங்கே ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கூட இருக்காத ஏமாற்றிடுவாங்க. இப்படி ஒரு பார்ட் டைம் ஜாப்பை தேடி போய் தேடி போய் நிறைய இழந்துட்டு நான் பாட்டுக்கு கம்முன்னு சரி நம்ம வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு அப் அப்படி தான் போயிட்டுருந்தேன். இந்த ஒரு எஸ்பிஓ வாய்ப்பு அப்படின்னு இதுவுமே ஒரு பார்ட் டைம் ஜாப் தான், இது வீடியோ பார்க்கறது மட்டும்தான் அப்படின்ட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதில் அறிமுகப்படுத்தணுன்னா ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தாங்க ஜாயின் பண்ணேன். நம்பிக்கை இல்லாமல் ஜாயின் பண்ண பின்னாடி சரி இது வரைக்கும் எத்தனையோ ஜாப்பில் போய் ஏமாந்துருக்கோம் வந்திருக்கோம், இதில் மட்டும் என்ன வந்துட போகுது அப்படின்னு ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான் கட்ட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு முந்நூற்றம்பது ரூபா கட்டி உள்ளே வந்தால் ஆனால் அவங்க கொடுக்குற வேலையெல்லாம் வேலையிலன்றத விட அந்த வீடியோ கான்செப்ட் வீடியோ பார்க்குறதான்னு சொன்னாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டே இருந்துட்டு ஃபஸ்ட்டு விட்ரா எடுக்கும்போது ஒரு நாலாயிரத்து சம்திங், ஆமாங்க ஃபஸ்ட்டு விட்ரா அது எடுத்தோன்னே தான் எனக்குள்ளே ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. சரி பரவாயில்ல, இவ்வளோ நாள் வந்து எது எதுக்கோ போராடி பார்த்தோம், எது எதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பார்ட் டைம் ஜாப் நம்மளுக்கு வருமானம் வரும்னு பண்ணி பார்த்தா எதுவுமே நடக்கலை. ஆனால் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா முந்நூற்றம்பது ரூபா தான். ஆனால் நம்ம நாலாயிரம் ரூபாய்க்கு மேலேயே விட்ரா பண்ணியிருக்கோமே, அப்போ இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணி பார்ப்போம் அப்படின்னா. அப்போல்லாம் அடிக்கடி லீவ், இடையில சர்வர் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இதை யார்கிட்ட கேட்குறதுன்னு கூட தெரியாது. அதுக்கப்புறம் இது சம்மந்தமாக என்னை ஜாயின் பண்ணி விட்ட நபர் வந்து ஒரு குரூப்பில், டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் சம்மந்தமான நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதில் உள்ள எத்தனை பேர் சேலரி வாங்கியிருக்காங்க அவங்களுடைய ப்ரூஃபெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கன்னு சொன்னாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக அதில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ஒன்றரை வருஷத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதத்தில் பத்து மாதம் பதினோரு மாதம் கம்பெனி ரன் ஆகலை. என்னடா ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன். ஓப் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகலை. ஆனால் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த நம்ம ஒர்க் பண்ண வேலட்டில் அந்த அமௌண்ட் வந்து எங்களுக்கு சம்பளமாக கிடைச்சிது. இது போக நான் இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணதை பார்த்துட்டு ஒரு சின்ன ஆசைப்பட்டேங்க. நம்ம ஒர்க் பண்ண கம்பெனி, ஏன்னா இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ண எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி எங்கே இருக்குன்னு தெரியாது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. இன்னொன்று ஒரு விஷயமா வந்து திருவண்ணாமலை போக வேண்டிய சுச்சுவேஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய sir commander sir Thiru Vijaya Raghunathan sir அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன கோரிக்கை வச்சேன். சார் திருவண்ணாமலை போகிறேன், எனக்கு நம்ம ஹெட் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, ஆஃபீஸ் போய் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேனே அப்படின்ட்டு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற இடத்த பார்க்கணும்னு ஒரு சின்ன ஆசைங்க. அதனால் வந்து கேட்டேன். அவரும் அங்கே ஹெட் ஆஃபீஸில் அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. அப்போ போயிட்டு உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு ஜென்யூனான கம்பெனி நான் பார்த்தது கிடையாது. எஸ்பிஓ பார்த்த பின்னாடி தான் இப்படியும் ஒரு பார்ட் டைம் ஜாப் கொடுக்குற கம்பெனி, அதுவும் வந்து லீகலாக போகிற கம்பெனி இருக்குதா அப்படின்ட்டு அங்கே போய் இந்த மாதிரி யார் சார் என்ன வேணும், அட்மின் டீம்லேருந்து என்ன வேணும் என்ன ஏதுன்னு விசாரித்த பின்னாடி அவங்க கொடுத்த ரெஸ்பான்சிபிள், அவங்க கம்பெனியில் கடைக்கோடியில் ஒர்க் பண்ணுற சாதாரண ஒரு மெம்பர் நான். அங்கே போய் இந்த மாதிரி கம்பெனியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி யார் அனுப்பிச்சுட்டா, பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா? ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து நூறு பேர் இரநூறு பேர் போய் போயிட்டு எல்லாத்தையுமே இது பண்ண முடியாது. ஏன்னா அங்கே லோக்கலில் உள்ளவங்களும் சரிதான் எல்லா பேருமே போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் நம்ம லாங்கிலேருந்து, இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர், இங்கே லாங்கிலேருந்து பர்மிஷன் வாங்கிட்டு போனதுனால வந்து இந்த மாதிரி சார் விஜய் சார் அனுப்பிச்சி விட்டாங்கன்னு சொல்லி கால் பண்ணி கொடுத்து பேசின பின்னாடி அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. நானுமே ஒரு தீபாவளி டயத்தில் தான் போயிருந்தேன்.
அங்கே welcome பண்ணது மட்டும் இல்லாமல் சும்மா ஒரு கேஷுவலாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தீபாவளிக்கு நம்ம ஃபேமிலிக்கு தேவையான அந்த ஒரு பட்டாசு பாக்ஸு, ஒரு கிஃப்ட்டு பாக்ஸு, நிறைய ஒரு கிஃப்ட்டுன்னு, அதாவது ஒரு அடிப்படை அந்த அடித்தட்டு மக் அது எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்தவங்களால் மட்டும்தான் அடுத்தவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஆள் தான் நான். என்னாலையும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணி கரெக்டாக உண்மையாக இருந்தால் மட்டும் எந்த இடத்துக்கும் போக முடியுங்க. நான் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா, கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாமல் ஒரு சில பேர் பணத்தை கட்டி ஏமாந்து போயிட்டுருக்க இந்த சுச்சுவேஷனில் கம்பெனி இங்கே தான் நோட்டீஸ் போர்டில் தினமும் ஒரு தினமும் இல்லாட்டி வாரத்தில் ஒரு ரெண்டு அப்டேட்னாச்சும் கொடுத்துட்ருக்காங்க, இதுதான் ரீசன் அப்படின்னு. சரி, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா நம்ம எஸ்பிஓவில் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து எஸ்பிஓ சைடு ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சு. அது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக லீவ் விட்டு சரி பண்ணாங்க. ஆனால் இப்போ விட்டுருக்க பிரேக் ரொம்பவே நீளமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக சேல்ரி போடுறப்போ உங்களுக்கே தெரியும், ஆர்பி ஆர்பி அதாவது இந்த பண வரவு செலவு கணக்கு எல்லாமே வந்து ஒரு லீகல் அன் இல்லீகல் இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் வந்து ஒரு அவங்களுக்கான அட்வைஸு அந்த மாதிரி ஒரு கொடுக்கக்கூடிய ஆர்பிஐ என்ன பண்ணாங்க, நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு சில அட்வைஸ் கொடுத்து இது இந்த மாதிரி பண்ணுங்கள், ப்ராப்பராக பண்ணுறீங்க, ஓகே, இதெல்லாம் இன்னும் ஒரு சில அப்ரூவல் வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னதுனால கடைசியாக அந்த மீதம் இருக்கிறவங்களுக்கும் சேலரி போட்டு முடிச்சுட்டு தான் இந்த கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், இதில் இன்னொன்று சேர்த்து வாங்கணும், இந்த அப்ரூவல் வந்தால் தான் இந்த அப்ரூவல் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக மாற்றி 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 இது பண்ணதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அப்ரூவலுக்கான டைம், அதாவது கவர்மெண்ட்டு அதாவது கவர்மெண்ட் சைடு இருந்து வர அப்ரூவல் அது வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. ஒன் பை ஒன்னாக ஒரு அப்ரூவல் வாங்கி முடிச்ச பின்னாடி அடுத்து இது வாங்கணும். அதாவது இனிமேல் வந்து எந்த ஒரு பிரேக்கும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு லீவும் கூட. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் லேட்டானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லபடியாக ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு. நான் எதுக்காக இவ்வளோ இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ்பிஓக்குன்னு வீடியோ போட்டு ஒரு மோட்டிவேட் பண்ணிட பண்ணி மக்களுக்கான ஒரு மோட்டிவேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், மக்களுக்கான ஒரு மோட்டிவேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, நான் பார்த்த இடத்த ஒரு உண்மையான இடத்த போய் பார்த்து வந்ததுனால இது ஏமாற்றுறது கிடையாது, இது லீகலாக போகிற கம்பெனி தான் அப்படின்னு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கான வருமான வாய்ப்பு சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறாங்க இன்னும். ஏன்னா அப்ரூவல்லாம் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிது. அதனால் சீக்கிரமே இந்த மந்த் எண்டு, இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குங்கிட்டு இந்த மந்த் எண்டு அல்லது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ஃபஸ்ட்டில் கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டினியூவாக உங்களுக்கான வருமானம் கண்டினியூவாக கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை காத்து இருக்குமான்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சில இடங்கள்லாம் அங்கே போய் பார்த்துருக்கேன். அவங்களோட சுச்சுவேஷன், அவங்க மூவ் பண்ணுற விதம் எல்லாமே லீகலாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இது எல்லாமே நோட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு ஒரு எஸ்பிஓக்கு சப்போர்ட்டாகவும் உங்களுக்கு வந்து ஒரு சில ஐடியா இல்லது ஒரு அட்வைஸும் கூட உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் தான் கேட்குறேன், ஒரு அட்வைஸ் கூட நினச்சிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் ஒரு சில நாட்கள், இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாமே சரியாயிரும். ஓகேவா? ஓகே, மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.